உலகெங்கும் உள்ள Iraiva நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. போன தடவை குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்தீங்க. இந்த தடவை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் ஸ்பெஷலாக ஏப்ரல் மாதத்திற்குரிய ராசி பலன். ஏப்ரல் மாதத்துக்குரிய ராசி பலன் தான். ஆனால் எப்படி பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த ஏப்ரல் மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா, நீங்கள் மேசராசியாக இருப்பீங்க. ஆனால் மேஷராசியில் நீங்கள் அஸ்வினியா இல்லை பரணியா இல்லை கிருத்திகையா? அப்போது மேஷராசியில் இருக்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் தான் நடக்குமானா நடக்கும். எப்படின்னா, இந்த மாத பலன்கள் எல்லாமே சூரியனை அடிப்படையாக வைத்து தான் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இந்த நட்சத்திரங்களுக்குள் சூரியன் சஞ்சாரம் பண்ணும்போது அதோட விளைவுகளை பொறுத்தும் சில பேருக்கு 1ஆம் தேதி நடக்க ஒரே தான் நடக்க போகுது. ஆனால் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு முதல் 10 நாட்கள் நடக்கும், பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்த 10 நாட்கள் நடக்கும், கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்த 10 நாட்கள் நடக்கும். அப்படி கொஞ்சம் நட்சத்திரங்களின் ரீதியாக இந்த ஏப்ரல் மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுது, இனி வரக்கூடிய எல்லா எபிசோட்லையும் ஒவ்வொரு மாதமும் நம்ம நட்சத்திர ரீதியாக நம்மளுக்கான இந்த மாத பலன் எப்படி இருக்க போகுதுன்ற மாதிரி சுவாரஸ்யமாக நம்ம பார்க்க போகிறோம். முதலில் நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா aswini natchathiram. ஆளுமை பொருந்திய aswini natchathiram அப்படிதான் நான் எப்பயுமே சொல்லுவேன். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல பிளான்ட்ரி பொசிஷன்லாம் பார்த்துக்கலாம். கோச்சார ரீதியாக கிரகங்கள் எந்த மாதிரி அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட மீனம் அப்படின்ற வீட்டில் ஒரு 5 கிரகங்களுடைய சேர்க்கை. இது வரைக்கும் என்ன பண்ணார் அப்படின்னா, மார்ச் மாதம் ஒரு 20-22 தேதி வரைக்கும் இருந்த சனி அப்படியே என்ன பண்ணிட்டாரு, என்ட்ரி ஆகி ராகுவோட சேர்ந்து மீனத்திற்குள் சஞ்சாரம் செய்தார். மேஷராசிக்காரங்களுக்கு எல்லாரும் என்னது, ஏழரை சனி இனிதே ஆரம்பமாகி விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, ஆரம்பமாகி இப்போதைக்கு ஒரு 2-3 நாளில் தான் இருக்குது. ஓகே, விரய சனிக்குள் சனி வந்து என்ட்ரி ஆயிருக்கிறார். ஏன்னா 12ஆம் இடத்துல போய் சனி வந்து தன்னோட பிளேஸ்மெண்ட்டை வச்சிருக்காரு. ஓகே, இப்போ இந்த 12ஆம் இடம் சொல்லக்கூடிய இந்த மீன வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, பத்தாவதுக்கு நம்ம தலைவர் சனி, இங்கேருந்து கேதுவுடைய பார்வை வேற, அப்படி இப்படின்னு ஒரு 6 கிரகத்துடைய ஒட்டுமொத்த காம்பினேஷனும் தன்னகத்தே வந்து அப்படியே மீனராசி ஒரு கோம்போவாக வச்சு உட்காந்துருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ரிஷப வீட்டில் வந்து சோஷியல் குரு அப்படியே தான் இருக்காரு. மே மாதத்துக்கு அப்புறம் தான் குருவோட டிரான்சிட் இருக்க போது, அதை நம்ம ஆல்ரெடி போன வீடியோலாம் பார்த்துட்டோம். ஓகே, இப்போதைக்கு ஏப்ரல் மாதம் குரு எங்கே இருக்கார், ரிஷபம் அப்படின்ற வீட்டில் இருக்கார். மிருகசீர நட்சத்திரத்தை ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, திரும்ப இப்படியே வந்தோம் அப்படின்னா செவ்வாய் ஏப்ரல் மாதம் 1, 2, 3 தேதி வரைக்கும் மக்ர நிவர்த்தியாகி மிதுன வீட்டில் இருந்த செவ்வாய் என்ன பண்ணுறாரு, திரும்ப எகேன் அப்படியே கீழே இறங்கி வந்து கடக வீட்டில் நீச்சத்தன்மை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வலுவிழந்த தன்மையை அடைய போகிறார். ஓகே, திரும்ப 6ஆம் இடத்துல என்ன, கன்னி வீட்டில் கேது இருக்கார். ஸோ இப்படிதான் இருக்குது இந்த ஏப்ரல் மாதத்துடைய பிளானட்ரி போர்ஷன். இந்த ஏப்ரல் மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய அமைப்பை வச்சு ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன மாதிரியான இந்த மாதத்துடைய பலன் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இயல்பாகவே ராசி பலன் தான் 100க்கு 100 விழுக்காடு பொருந்தும். ஆனால் ஸ்பெஷலாகவே இந்த ராசியோட பலனும் சேர்ந்து இந்த நட்சத்திர பலனும் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டா என்னெல்லாம் இருக்க போகுது அப்படின்றது நம்மளால வந்து யூகித்து கொள்ள முடியும்.
மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்திற்கு இந்த பிறக்கக்கூடிய ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா இரண்டு விதமான பலனை கொடுக்க போகுது. ஏன் அப்படின்னா சூரியன் வந்து முதல் 15 தேதி வரைக்கும் மீன வீட்டில் இருக்க போறார். அடுத்த 15 தேதி என்னது? தமிழ் புத்தாண்டு இனிதே ஆரம்பம். அப்படியே நேராக வந்து என்ன பண்ணுவார்? நம்ம தலைக்கு மேலே தான் உட்கார போறார். இல்லை, சூரியன் உச்சமடையக்கூடிய இடமே என்னது? மேஷ வீடு தான். அது எந்த இடத்துல உச்சமடைவார்? அஸ்வினி 3ஆம் பாதத்தில் தான் உச்சமடைவார். ஸோ அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் சூரியன் வந்து என்ன பண்றாரு? உச்சமடையக்கூடிய தன்மையில் இருக்கார். அப்போ இருவேறு பலன்கள் அப்படின்றது அஸ்வினிக்கு மட்டும் இல்லை, 27 நட்சத்திரங்களுக்குமே இந்த தடவை இயங்க போகிறது சூரியனுடைய டிரான்சிட்டை பொறுத்து. இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் இருக்க போகுது அப்படின்னா முதல் 15 நாட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிரகங்களுடைய ஒரு காம்பினேஷன் அந்த இடத்துல இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு எப்படிப்பட்ட தன்மையாக இருக்குது அப்படின்னா எல்லாமே ஒரு சூப்பரான தன்மையில தான் இருக்குது. இந்த 3க்கும் 6க்கும் உடையப்பட்ட இந்த புதன் வந்து கொஞ்சம் நீச்சமாக இருந்தாலுமே வரக்கூடிய கிரகங்களுடைய பார்வையில் நீச்ச பங்க ராஜ யோகத்துல தான் இருக்கார். அதனால நம்ம வந்து கவலைப்பட்டுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே பெருசாக அவசியமே இல்லை. அதை தாண்டி குரு அப்படின்ற அந்த சுபகிரகம் உங்களுடைய நட்சத்திரநாதன் யார் அப்படின்னா கேது தான். அஸ்வினியோட நட்சத்திரநாதன் கேது தான். அவர் வந்து எங்க இருக்காருன்னா கண்ணில் இருக்காரு. குரு டைரக்டா என்ன பண்றாரு? நட்சத்திரநாதனையே பார்க்க போறார். அப்ப என்ன ஆக போகுது அப்படின்னா பயங்கரமான ஆளுமை அதிகரிக்க போகிறது. முதல் 15 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஏப்ரல் மாதம் சந்திரன் என்ன பண்றாருன்னா ரோகிணி அப்படின்ற நட்சத்திரத்துக்குள்ள இருந்து தன்னுடைய சஞ்சாரத்தை ஆரம்பிக்க போறாரு. இரண்டாம் இடத்துல குரு சந்திர யோகத்தோட அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்கிறதுனால் கண்டிப்பாக இது என்ன மாதிரினா ஒரு கஜகேசரி யோகத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க யானை பார்க்க போறீங்களோ அப்படிதான் தோணுது. யானையிடம் ஆசி வாங்குதல், யானை பார்த்தல், யானையை பற்றி பிக்சரை பார்க்கறது, யாராவது உங்களுக்கு சென்ட் பண்ணும்போது கூட யானையோடைய பிக்சரோட சென்ட் பண்ணுறது, இல்லை நீங்களே எங்கேயாவது போனீங்கன்னா யானை பார்க்கறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்க போகிறது. ஓகே, ரெண்டாவது முதல் 15 நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 கிரகத்துடைய ஆளுமைக்குள் உங்களுடைய நட்சத்திரம் இயங்க போறனால கொஞ்சம் தூக்கத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றது இருக்க போகிறது. நிறையா பேருக்கு உங்களுடைய த்ரோட்டு இஎன்டிலாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா புதன்னாலே அதை தான் இண்டிகேட் பண்ணுவார். அதை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. இது முதல் 15 நாளுக்கு தான். அடுத்த 15 நாளை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. எக்ஸ்ட்ராடனரியான டைம் பீரியட் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 5ஆம் வீட்டு அதிபதி அவர் ஒருத்தர் நல்லா இருந்துட்டா போதுங்க, எல்லாமே சரியாயிடும். அப்போ 5ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா உங்க நட்சத்திரத்துல வந்து உட்காந்து உச்சமடைய போகிறார். அப்போ சூரியன் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தில் அமரும் போது என்ன ஆகும்னா எக்ஸ்ட்ராடினரியான தொழில் வாய்ப்பை அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கிரியேட் பண்ணி கொடுத்துரும். யாரெல்லாம் வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் சுய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ, நிறைய எழுதி வச்சுக்கோங்க. ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக மேஷராசிக்காரங்களுக்கே ஒரு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இருக்கு. எஸ்பெஷலி அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் கிடைத்தல், ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கும் போது ஆஃப்டர் 15 தேதிக்கு அப்புறம்.
பயங்கரமான ஒரு தலைமைத்துவம் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகிடும். ஒரு 4 பேர் உங்களை கூப்பிட்டு நீங்கள் தான் வேணும், நீங்கள் தான் வேணுன்ற மாதிரி உங்ககிட்ட சில ஆலோசனைகள்லாம் கேட்க போகிறாங்க. தொழில் மேம்பட போகிறது. பொருளாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய 2ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டில் உச்சமடைதல் அப்படின்றது கொஞ்சம் சுபவிரயத்தின் மூலமாக உங்களுடைய தொழில் மேன்மை அப்படின்றது இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ தொழில் அப்படின்ற இடத்துலையுமே அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பரான டைம் பீரியட் தான் கிரியேட் ஆகுது. யாராவது படிக்கிற பிள்ளைகளாக இருந்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதத்தில் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா சக்ஸஸ், அல்டிமேட்டான பலன் தான் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு என்ன பண்ணுறாரு, அழகாக வந்து நட்சத்திர நாதனையே பார்த்துட்டு இருக்காரு. அதனால இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றது அஸ்வினி நட்சத்திரங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஏன்னா இந்த பக்கம் 12ல சனி வந்து உட்காந்து, இந்த பக்கம் 2ல வர குரு, இந்த பக்கம் குரு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காரு, இந்த பக்கம் சனி வந்து அதை சுப விரயம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காரு. அப்போ நம்ம ஏதாவது ஒரு வேணும் வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு மனை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு தப்பு வேணும்ல, அதை கொடுக்கறதுக்கு குரு அங்கே ரெடியாக இருக்காரு. அதை செலவு பண்ணி சந்தோஷப்படுறதுக்கு மற்ற எல்லா கிரகங்களும் இங்கே அனுகிரகம் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு 7க்கும் 2க்கும் இடைப்பட்ட அந்த சுக்கிரன் வந்து 12ல் இப்படிலாம் சொன்னால் நீங்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. சிம்பிளாக ஸ்வீட்டாக சொல்கிறேன். இது வரைக்கும் கணவன் மனைவிடம் இருந்த இணக்கம் அப்படின்றது கொஞ்சம் முதல் 15 நாட்கள் டிஸ்டர்ப் ஆக போகுது, அடுத்த 15 நாட்கள் சேரப்போகுது. குடும்பம் அப்படின்ற விஷயத்தில் ஆஃப்டர் ஏப்ரல் 15க்கு அப்புறம் நிறைய பேர் வந்து குடும்பத்தோடு இருத்தல், நிறைய டூர் போகிறது, ட்ராவல் போகிறது. இல்லைன்னா மூன்றாம் இடமே தான் அவர் போய் வந்து சுக்கிரனோட உட்காந்துருக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அங்கே ஆக்டிவேட் பண்ணி விடுவார். ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நிறைய பேர் வந்து ஏப்ரல் மாதம் 15 தேதிக்கு பிறகு எங்கேயாவது சுற்றுலா போகிறது, அதுவும் கோவில் குளங்களுக்கு, எஸ்பெஷலி கோவிலுக்கு, ஏன்னா சனி இருக்கிற இடமே கோவில் தான். ஸோ கோவில்களுக்கு ஏதாவது ஒரு விரயம் பண்ணுறது, கோவில்களுக்கு ஒரு செலவு பண்ணுறது, ஒரு அன்னதானம் கொடுக்கறது. ஏன்னா அங்கே 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து வேற உட்காந்துருக்காரு. அது ஏப்ரல் 15க்கு அப்புறம் தான் அவர் இந்த பக்கம் வருவார். இப்போதைக்கு அவர் அங்கே தான் வந்து முதல் 15 நாட்கள் அவர் வந்து உச்சமாக தான் உட்காந்துருக்காரு. ஸோ அதனால் இந்த பிளான்ட்ரி பொசிஷன்லாம் பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் மிகச்சிறந்த ஆளுமை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. நீங்கள் எதெல்லாம் போடணும், எதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் செக்லிஸ்ட் எடுத்து போட்டு அதற்காக சரியான முறையான ஆட்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். ஓகே, நான் சொன்ன மாதிரி யானைக்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்க போகிறீங்க. எதில் கவனமாக இருக்கணும்னா தூக்கம் அப்படின்ற இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தூக்கம் தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இருக்குது, அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. த்ரோட்டு, அதுக்கப்புறம் ENT problem வராமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எங்கேயாவது போகும்போது கால் சம்மந்தப்பட்ட இடத்த கவனமாக பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து இந்த தண்ணீரில் ஆடுதல், நிறைய பேர் வந்து இந்த மூன் பார்க்குறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் பண்ண போகிறீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குங்க, கவலைப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. ஆஃப்டர் 15க்கு அப்புறம் உங்கள் காட்டில் மழை தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடப்பதற்கான அனைத்து முகாந்திரங்களும் பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்குவதற்கு ரெடியாக இருக்குது. ஓகே, என்ன வழிபாடு நான் பண்ணலாம், என்ன கலர் எனக்கு இந்த மாதம் கொஞ்சம் சூட்டாக இருக்கும் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு எதிராக எல்லோ கலர் சூப்பராக இருக்கும். ஸோ எல்லோ கலரை யூஸ் பண்ணுங்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் மிகச்சிறந்த ஒரு நல்ல வைபையோ, ஒரு நல்ல பாசிட்டிவ் சைனையோ, நல்ல பொருளாதாரத்தையோ கொடுப்பதற்கு குரு வந்து அருள் புரிவார். அதுக்கு அந்த எல்லோ கலர் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். என்ன மாதிரியான உணவு, முந்திரி பழம், முந்திரி கேக்கு, முடிஞ்சால் என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து காஜிகத்திரலாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் இயங்கும். இயல்பாகவே அஸ்வினாலே முந்திரி தான். அப்போ முந்திரி சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் அதெல்லாம் எடுத்துக்கும் போது உடல்நிலையும் சீராகும், மென்டலாகவும் நீங்கள் ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முந்திரி எடுத்துக்கோங்க. கிளியர். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த தடவை இந்த மாதம் முழுக்க ஏற்கனவே நான் வழிபட்டுட்டு இருக்கேன். நான் முருகனை கும்பிட்றேன், நான் பார்வதி கும்பிட்றேன், சிவனை கும்பிடுறேன், யாரை வேணால் கும்பிடுங்க. எக்ஸ்ட்ரா இந்த தடவை கூத்தனூர் சரஸ்வதியை பிடித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா கூத்தனூர் சரஸ்வதி வழிபாடு உங்களுடைய அறிவாற்றலை பெருக்கி உங்களுடைய ஆளுமையை அதிகரிக்க செய்யக்கூடியதாகத்தான் இருக்குது. அப்போ கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த தடவை என்ன பண்ணுறீங்க, சரஸ்வதி படத்தையோ இல்லை சரஸ்வதியோ நீங்கள் பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுடைய பிளான் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். யார்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது, எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த இடத்துல பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சரியான அறிவுறுத்தலை சரஸ்வதி வந்து உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருப்பார். அவளை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக இருக்கும்.